Hi friends, have nice you back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க? அந்த நாள் எல்லாருக்குமே ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து செம வேலை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதனால் சரி நம்ம லஞ்ச் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றேன், ஓகேங்களா? நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி, ஓகேங்களா? அதோட இன்றைக்கி வீட்டு சாப்பாடு தான். வெளியிருந்து நான் வாங்கிட்டு வரல. என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாதம், Beetroot Rice. காலையிலையும் வந்து நம்ம பீட்ரூட்டு கேரட் வச்சு சாப்பிட்டோம். இப்போ வந்து பீட்ரூட் என்ன பண்ணுறது, பீட்ரூட் தான் இருந்துச்சு, அதனால தான் பீட்ரூட் சாதம் ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டு பார்த்துடலாமா? நல்லா இருக்கு, பரவாயில்ல. இருந்தாலும் இப்போ ஒரு வேளை மட்டும் நம்ம சாப்பிடலாம், சரிங்களா?